நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா வீடு வாங்குறது அல்லது வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். நிலப்புலன்கள் உண்டு பண்ணி கொடுப்பார். அதோட மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் வாங்குற மாதிரி இருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்குற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா உனக்கு ஒத்துழைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கறது மன ரீதியான போராட்டங்களுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்கும். மனசுல நிம்மதி கண்டிப்பா பிறக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். அதோட மட்டும் இல்லாம கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறது குடும்ப வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பா சரி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, கொஞ்சம் நீங்க பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனம் அதிகமா எடுத்துக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்கனால கொஞ்சம் காதல் விவகாரங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனம் அதிகமா எடுத்துக்கணும். பெண்களால் ஒரு ஏமாற்றம், பெண்கள் மூலமாக ஒரு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களை. அதோட மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா லாபாதிபதி லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க, கண்டிப்பா வருமானம் அதிகமா உண்டு, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். படிச்சு முடிச்சவங்களுக்கு படிச்சு முடிச்ச உடனே டக்குன்னு நல்ல ஒரு ஜாப் கிடைச்சி செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புல உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபினான்ஷியலா பாத்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, குடும்ப வாழ்க்கையில மட்டும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்க அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா கண்டிப்பா இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும்.